என்னை பொறுத்த வரைக்கும் மக்களாட்சி நடக்குது. இவங்க ஏன் மன்னராட்சி சொன்னாலும் எனக்கு புரியலை.
ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆட்சி நடக்குது.
அதுக்கு என்ன அதுக்கு என்னங்க செய்யறது?
வாரிசு வாரிசா வந்து அடுத்தடுத்த தலைமை பதவிகளுக்கு வராங்க.
இப்போ ஐயா இருந்தார், யாரு நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தார். பாவம் அவருக்கு குழந்தை இல்லை, சரிங்களா? ஆனால் அவனுடைய வாரிசு மாதிரி அம்மையார் செல்வி ஜெயலலிதா அம்மையார் ஒன்றும் சும்மா அது இல்லை. அந்த வாரிசு தொடர்ச்சியாக அவங்க இருந்தாங்க. அதுக்கடுத்து வாரிசு இல்லை. இப்போ யாராச்சும் வாரிசு இருந்து திறமை இருந்து அறிவு இருந்தால் வரப்போகிறாங்க. நான் இன்னொரு கருத்துன்னு சொல்கிறேன், நிறைய பேர் பேசிட்டே இருக்கிறாங்க. அதாவது குடும்ப அரசியல் நல்லதா கெட்டதா என்பதை விட, அது சரியா தப்பா என்பதை விட, இப்போ குடும்ப அரசியலை உண்மையிலே பார்த்தா இவருக்கு சீனியர் யார்? தளபதி ஸ்டாலினுக்கே சீனியர் யார்? அண்ணன் மதுரையில் உட்காந்துருக்கிறார்ல, அழகிரி அண்ணன், அவர் தானே வந்திருக்கணும்.
ம்.
அவர் வர முடியலையே. ஏன் வர முடியலை? அப்போ உங்களுக்கு தெரியும். அப்போ அரசியல் நோக்கம் இல்லாமல், அந்த அரசியல் புரிதல் இல்லாமல், மக்கள் சக்தி இல்லாமல் ஒரு மன்னன் ஜெயிக்க முடியாதுல்ல. மக்கள் ஓட்டு போட்டதாங்க மன்னே இந்த நிகழ்காலத்தில்.
தி ரைட்.
இப்போ எப்படி ஜெயிச்சாங்க? இன்னைக்கு அவங்க எத்தனை சீட்டு? 150க்கு மேலே சீட்டு ஜெயிச்சாங்க கூட்டணி சேர்ந்து, கரெக்ட் தானே?
ம் ம்.
அப்போ இவ்வளோ மெஜாரிட்டியாக வந்திருக்கிறாருன்னா யார் மன்னர்கள் ஓட்டு போட்டாங்களா, இல்லை அங்கிருந்து மோடி இருந்து லெட்டர் பேர்ல மக்கள் தானேங்க.
மக்கள் தான் போட்டாங்க.